ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க நம்ம வந்து ஃப்ரீ டைமில் நம்ம என்னென்ன வேலை செஞ்சுக்கிட்டால் நமக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும் வீட்டு பெண்களுக்கு அப்படின்றதான் பார்க்க போகிறோம். இப்போ எனக்குமே வந்து வீட்டு வேலை, அப்புறம் வெளில போய் மார்க்கெட் போகிறது, கோயிலுக்கு போயிட்டு வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் வெளியில் ஏதாவது ரிலேஷன் ஃபங்க்ஷன்னாக போகிறது வந்து எல்லாருக்குமே வீட்டு பெண்களும் வேலை இருந்துட்டு தான் இருக்கும். இருந்தாலும் தையல் கற்றுக்கிட்டவங்க வந்து நம்ம வெளில தைச்சி கொடுக்குறோமோ இல்லையோ, முடிஞ்சால் செய்யலாம். இல்லைன்னா நமக்குமாவது நம்ம தைச்சிக்கிறது நமக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எப்படி பார்த்தாலும் சாதா ப்ளவுஸுனா நூறு நூற்றி இருபது கிட்ட நம்ம கொடுத்து தைக்கிற மாதிரி இருக்கும். லைனிங் ப்ளவுஸுனா இந்த மாதிரி ரேட்டு வரும், டபுள் பங்காக வரும். அதனால நம்ம இந்த மாதிரி ப்ளவுஸை நம்மளே தைச்சிக்கும் போது நமக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ அதுக்கான இந்த காசை வந்து நம்ம அப்பப்போ சேவ் பண்ணி நம்ம வச்சுக்கிட்டே வந்தோம்னா நம்ம அதை வச்சே நம்ம நிறைய பொருளை நமக்கு தேவையானதை வாங்கிக்கலாம். இப்போ லைனிங் ப்ளவுஸு தைக்கிறதுக்குன்னா நான் மூணு நாள் உட்காந்து கிட்டத்தட்ட ஒரு கால் மணி நேரம் அரை மணி நேரம் டைம் கிடச்சப்போ உட்காந்தா இந்த ப்ளவுஸை வந்து என்னால் தைக்க முடிஞ்சுது. ஒரே டைமில் தைக்கணும்னு நினச்சா முடியாது. ஏன்னா வீட்டு வேலை இருந்துட்டு தான் இருக்கும். காலை வேலை, அப்புறம் மதியம் சமையல், அப்புறம் பிள்ளைங்க சாயந்தரம் ஸ்நாக்ஸ், இந்த மாதிரி எல்லாருக்குமே வீட்டில் வேலை இருந்துட்டு தான் இருக்கும். அதனால் இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்து இந்த மாதிரி முடிக்கும்போது நமக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். தைக்க தெரிஞ்சவங்க விடாமல் கண்டிப்பாக தைங்க. நமக்கும் வந்து இதனால் நம்ம பணத்தை சேவ் பண்ண முடியும். நம்ம ப்ளவுஸ் இது வெளில கொடுத்து வச்சோம்னா காசு செலவாகுது இல்லையா, அதை சேமித்து வச்சுக்கிட்டே வந்தோம்னா வருஷத்துக்கு கூட நமக்கு தேவையான வேற என்ன அது பொருளை நம்ம யூஸ் பண்ணுறதுக்கு நமக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம அந்த ஃப்ரீ டைமில் நான் என்னென்ன வேலை வேலை செய்யறது, அதான் ஒரு பத்து நிமிஷம் அஞ்சு நிமிஷம் டைம் வேஸ்ட் ஆக்காமல் நம்ம வந்து இப்போ ஜாமானே கழுவிட்டு போய் உட்கார தோணும். ஆனால் உட்காராம டக்குன்னு நம்ம ஸ்டவ்வுமே தொடச்சி விட்டுட்டோம்னா இது மாதிரி வாரத்துக்கு ஒரு தடவை நம்ம யூஸ் பண்ணுறதை பொறுத்து இருக்குது. சில பேர் ஆயில் அடிக்கடி யூஸ் பண்ணி சமையல் பண்ணுற மாதிரி இருக்கும். சில பேர் நார்மலாக சமைக்கிறவங்க வாரத்துக்கு ஒரு நாளாக தொடச்சாதான் கொஞ்சம் நல்லாவே இருக்கும். நான் வந்து வாரத்துக்கு ரெண்டு தடவை மூணு தடவை இந்த மாதிரி எடுத்து சுத்தமாகவே க்ளீன் பண்ணி தேய்ச்சி விளக்கிட்டாதான் கொஞ்சம் அடியில் பூச்சி இல்லாமலும் இருக்கும். இப்போ அந்த வேலையை தான் நான் இப்போ வந்து செய்யலான்னு வந்திருக்கேன். இது வந்து ஸ்டவ் இதே பார்த்தீங்கன்னா ஒன்று மேலே இருக்கிற ஸ்டவ் ஸ்டாண்ட் வந்து ஒரு இது மட்டும் வீணாயிட்டனால நான் அதை மட்டும்தான் இப்போ வாங்கி போட்டிருக்கேன். இந்த மாதிரி நம்ம முதல்ல வந்து நம்ம செலவு பண்ணுறதே வந்து சிக்கனம்னு சொல்லுவாங்க. தேவையில்லாத வேஸ்ட் ஆக்காமல் நம்ம யூஸ்ஃபுல்லாக இருக்கிறதே ஒரு நல்ல விஷயமா தான் இருக்கும் பெண்களுக்கு. அப்போ ஸ்டவ் இதே ரெண்டு தான் கொடுப்பேன் அப்படின்னு ஸ்டவ் ஸ்டாண்டு சொன்னாங்கன்னா நம்ம ஒன்று வாங்கி பத்திரமா வச்சுட்டு கூட ஒன்று கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இது கமெண்ட்டில் சொல்லுங்கள் உங்களுக்கு எப்படி யூஸ் ஆச்சுன்னு. இன்னொரு வீடியோவில் பார்ப்போம்.